ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே. ஸோ ஈவினிங் போல் கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டு ஜாலியாக போயிட்டுருந்தோம். வடபழனி கோவில் ஆப்போசிட்டில் இருக்கிற ஐயா கோவில் தான். அங்கே போனாலே மைண்டெல்லாம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும், ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். அதனால தான் அங்கே கிளம்பி போயிருந்தோம். ரெகுலராக வருவோம் இந்த இடத்துக்கு. அங்கேருந்து அப்படியே பார்க்குக்கு போயிட்டோம். இன்றைக்கி சித்துவோடைய ஃபஸ்ட்டு ஸ்கேட்டிங் கிளாஸ் எப்படி பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் டேன்றதுனால ஹெல்மெட், நீ கார்டு எல்லாம் போட்டுட்டு வீல் நல்லா டைட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு தனியாக வாக் பண்ண ட்ரை பண்ணார். அப்புறம் அவர் கையை பிடிச்சி நடக்க வச்சோம். அங்கேருந்து அப்படியே கிளம்பி ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நைட்டு டின்னர் சாப்பிடலான்ட்டு. எனக்கு பிடிச்சது ஃப்ரைட் ரைஸ் மட்டும்தான். அது எங்கே போனாலும் ஆர்டர் பண்ணிடுவேன். ஹஸ்பண்ட் வந்து முட்டை ஆப்பமும் அதுக்கப்புறம் பரோட்டா, ஆட்டுக்கால் பாயா வாங்கிட்டாங்க. அப்புறம் சிக்கன் கிரில் வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. சித்து சாப்பிடும் போது சைடில் எனக்கு ஊட்டிகிட்டே சாப்பிட்ருப்பாரு. லாஸ்ட்டாக ஸ்வீட் சாப்பிடாம எப்படின்னு ஃபலூடா வாங்கி நைட் டின்னரை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
Meow, meow, meow.